ஹை ஃப்ரெண்ட்ஸ், Chennai Chepauk மைதானத்தில் இன்னைக்கு சடனாக விசிலுக்கு தடை விதிச்சிருக்காங்க. அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு T twenty World Cup start ஆயிருக்கு. ஸோ இன்னைக்கு New Zealand versus Afghanistan match Chennai சேப்பாக்கம்ல நடந்துச்சு. ஸோ இந்த மேட்சை பார்க்க போன மக்களிடையே இருந்த விசிலை வாங்கிட்டு உள்ள விசில் அனுமதிக்கலை. ஸோ டிவிகேவுக்கு விசில் சின்னம் கிடைச்சதால தான் இந்த ஒரு தடை அப்படின்ன மாதிரி பயங்கரமாக இந்த ஒரு நியூஸ் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா கிரிக்கெட் மேட்ச் பார்க்க போகிறதே விசில் அடித்து என்ஜாய் பண்ண தான். ஸோ அதுக்கு போயிட்டு இப்போ எப்படி தடை பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்பவே முடியல. அதுவும் கரெக்டாக டிவிகேவுக்கு விசில் சின்னத்தை ஒதுக்குனதுக்கப்புறம் இது நடக்கிறது தான் இன்னும் பயங்கர கான்ட்ரவர்சியாக இருக்கு. ஏன்னா எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு அண்ட் நெக்ஸ்ட் ஐபிஎல்லும் வரப்போகுது. ஸோ சேப்பாக்கம்ல கண்டினியூஸாக நிறைய மேட்சஸ் நடக்க போகுது. சும்மாவே thalapathy ஃபேன்ஸ் tvk ஃபிளாகோடலாம் வருவாங்க. ஸோ விசில் சொல்லவே தேவையில்ல, அதுவும் சிஎஸ்கேவோட அடையாளமே விசில் தான். ஸோ விசில்ன்றது பயங்கரமாக ப்ரொமோட் ஆகிடும் அப்படின்ற ஒரு பயத்தில் தான் இந்த ஒரு தடை விதிச்சிருக்காங்க அப்படின்னு மாதிரி போயிட்டு இருக்கு நியூஸ். பட் இந்த மாதிரி தடை பண்ணும்போது தான் ஃபேன்ஸ் ட்ரிகர் ஆகி இன்னும் அக்ரெசிவாக பண்ணுவாங்க. ஏன்னா தம்மா துண்டு விசில உள்ளே எடுத்துகிட்டு போகிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அண்ட் ஆல்சோ ஃபேன்ஸ் நிறைய பேருக்கு விசில் இல்லாமலே விசில் அடிக்க தெரியும். ஸோ இந்த ஒரு தடைக்கு அப்புறம் தான் இன்னும் விசில் சத்தம் பயங்கரமாக கேட்க போகுது சேப்பாக்கம்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேப்பாக்கம்ல நடக்க போகிற அப்கமிங் வேர்ல்டு கப் மேட்சஸ்லையும் தென் அதுக்கப்புறம் நடக்க போகிற ஐபிஎல் மேட்சஸ்லையும் நிறைய விசில் சத்தத்தை எதிர்பார்க்கலாம். அண்ட் tvk சப்போர்ட் பண்ணுற மாதிரி நிறைய பேனர்ஸையும் எதிர்பார்க்கலாம். என்ன எலெக்ஷனை காரணம் காட்டி சேப்பாக்கம்ல மேட்ச் நடக்காம பண்ணுறதுக்கும் சான்ஸ் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.